நேயர்களே, விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 15/5/2025 14/6/2025 வரை வைகாசி மாதம் 31 நாட்கள். இந்த மாதத்தில் சில விசேஷங்கள் உண்டு. அதே போல் கிரகங்களுடைய ஆளும் தன்மையானது சில விசேஷ தன்மை கொண்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் வைகாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லக்கூடியது. இது எதில் வரும் அப்படின்னா, பெருமாள் ஆலயங்களில் நம்ம எப்படி சிவாலயத்தில் பிரதோஷமோ அந்த மாதிரி பெருமாள் ஆலயத்தில் விஷ்ணுபதி 2 மாதத்துக்கு ஒருக்க அந்த மாத பிறப்பன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. அது புண்ணிய காலம். அதில் பல கோவில்களில் நம்ம எப்படி ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாதம், மாதம் மாதம் அமாவாசை எள்ளு தண்ணி விடுறோமோ முன்னோர்களுக்கு, அதுபோல் பெருமாள் ஆலயங்களில் சில வைபவங்கள் பண்ணி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பால் எள்ளுனால தர்ப்பணங்கள் பண்ணுவாங்க முன்னோர்களுக்கு. அது ரொம்ப விசேஷமானது. ஆனால் அதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது, பல கோவிலில் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது தெரியாது. அதனால் இதை இது முறை, அந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதத்தில் 2ஆம் நாள் சங்கட சதுர்த்தி வருது. அடுத்த மாதத்தினுடைய 10ஆம் நாள், அதாவது 24/5 சனி மகா பிரதோஷம் வருது. உங்களுக்கு சனி பிரதோஷத்தை பற்றி தெரியும். அடுத்தது அமாவாசை 26ஆம் தேதி அமாவாசை வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதம் 4/5 ஆரம்பித்து இந்த 28/5 அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடுறது. அதுக்கு மேலே முகூர்த்தங்கள், கிரகப்பிரவேசம், வித்யாதி, முடி இறக்கிறது, காது குத்துறது, இந்த மாதத்தில் ஏதாவது திட்டமிட்டிருந்தால் இது அக்னி நட்சத்திரத்தில் ஏன் போய் செய்வானே அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடாது தான். கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. வீட்டில் யாகங்கள்லாம் வளர்த்தக்கூடாது. இந்த அக்னி நட்சத்திரத்தில் மரங்களை வெட்டக்கூடாது. செடி மரம் தேவையில்லாத மரம் வெட்டுறேன் அப்படின்லாம் வெட்டக்கூடாது. அதே போல் வீடு கட்டுறது, வீடு மூடுதல் கூடாது. அதாவது இந்த காங்கிரீட் போடுறதெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. சில பாரம்பரியமான சில விஷயங்களை செய்ய மாட்டார்கள். கோவில் கும்பாபிஷேகம் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அதுவும் மாரியம்மன், காளியம்மன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் தாராளமாக கும்பாபிஷேகம் பண்ணலாம். அடுத்ததாக 4/6 அந்த நாளில் வாஸ்து புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் நித்திரை விட்டெழுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அன்னைக்கு 10 மணியிலிருந்து 10:45 வரைக்கும் இந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடியது, பூமி பூஜை பண்ணக்கூடியது, வீட்டுக்கு காங்கிரீட் போடுறதா இருந்தால் அந்த காங்கிரீட்டுக்கு பூஜை போட்டு காங்கிரீட் பண்ணுறது, இல்லை ஏற்கனவே பூமி பூஜை போட்டிருந்தோம் கட்ட ஆரம்பிக்கல அப்படின்னா இப்போ கட்ட ஆரம்பிக்கிறது. அதே போல் பூமியில் ரொம்ப நாளாக கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இடம் வாங்கிட்டோம் கட்ட முடியல, பண வசதி இல்லை, வரல, லோன் கிடைக்கல, இல்லை சும்மா வாங்கி போட்டு ரொம்ப நாளாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணணும்னா, இந்த வாஸ்து புருஷ நித்திரை விட்டுறதுல அன்னைக்கு உங்கள் மனையில் கால் வைக்கணும், கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமமாவது போடணும், முடியிறவங்க விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா பசுமாடை உங்கள் இடத்துல 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ கட்டி போடலாம். பசுமாடை வளர்த்துறவங்ககிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்து கூட கட்டி போடலாம். இன்றைக்கெல்லாம் பசுமாடு கூட்டிகிட்டு வந்தால் அது ஒரு தொழில். பசுமாடு கண்ணை கூட்டிகிட்டு வந்தால் 1000 ரூபாய் சார்ஜு. நடத்தி கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தால் வண்டி சார்ஜு. அதெல்லாம் கொண்டு வந்து பசுமாடை அங்கே விட்டு அந்த பசுமாட்டினுடைய கோதூளி அப்படின்னு சொல்லக்கூடியது பசுமாட்டு கால் குழம்பு பட்ட தூசுகள் அந்த இடத்துல தூசாகும். அப்படி தூசாச்சுன்னா ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக அந்த மனை இருக்கும். அதை அன்னைக்கு பண்ணலாம். அடுத்தது 6ஆம் தேதிக்கு மேலே குரு அஸ்தமன காலமாக இருக்கிறதுனால அது வந்து 6/6லேருந்து ஆரம்பித்து 6/7 வரைக்கும், அதாவது ஆணி 22 வரைக்கும் குரு அஸ்தமன காலம். இந்த காலங்களில் ரிக்வேதத்தை பின்பற்றக்கூடிய பிராமண சமூகத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் ரிக்வேதத்தில் இருப்பாங்க. அவர்கள் கண்டிப்பாக வீட்டில் திருமணம், கிரகப்பிரவேசம் அப்படின்னு சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உபநயனம், கிரகப்பிரவேசம், விவாகம் இதெல்லாம் இந்த குரு அஸ்தமன காலத்தில் பண்ணக்கூடாது. இது ஒரு முக்கிய குறிப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா 10/6 வைகாசி பௌர்ணமி, விசாக நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திர திருநாள். பல முருகனுடைய ஆலயங்களில் தேர் திருவிழா நடக்கும், இல்லைன்னா வைபவங்கள் நடக்கும். அது ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் 2 சங்கடகர சதுர்த்தி வருது. மாதத்தினுடைய 2ஆம் நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி, மாதத்தினுடைய கடைசி நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி. இது பூர்ண கிருஷ்ணபட்ச சதுர்த்தின்னு பேர். மாதத்தில் அதி விசேஷம், அதாவது பலம் ஜாஸ்தி. இந்த சதுர்த்தி 2 சதுர்த்திக்குமே பலம் ஜாஸ்தி. அன்னைக்கு விநாயகர் ஆலயத்தில் போய் சங்கடகர சதுர்த்தி அபிஷேகத்தை பார்க்கறது, தீபாரணை பார்க்கறது, அர்ச்சனை பண்ணிக்கிறது, கண்டிப்பாக பிரசாதம் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் இந்த சிறப்பெல்லாம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தால் இந்த மாதத்தில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சி நடந்துடுறது, ராகு பெயர்ச்சி நடந்துடுறது. அதனால் குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுச்சு. ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறது. கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வந்துடுது. இதை ஒட்டித்தான் பலன். இந்த ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. வாக்கிய பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி எடுத்தால் 18/5 14/5ன்னு சொல்லக்கூடிய இந்த மே மாதம், அதாவது இந்த வைகாசி மாதம் பிறந்த உடனேயும் திருக்கணிதத்துலேயும் அதே பலன் தான். இந்த சனி பயிற்சி மட்டும்தான் ஒரு கான்ட்ரவர்சியில் இருக்கு. 2026 மாசி மாதம்தான் வருது அப்படிங்கிறது கரெக்டு. இப்போ சனி பயிற்சி நடந்துருச்சுன்னு சொல்லி போன மாதம் எல்லாம் சொன்னாங்க இல்லையா? நான் சனி பயிற்சிக்கு பலன் போடலை. ஏன்னா சில குழப்பத்தில் விஷயத்தை வச்சு சனி பெயர்ந்ததாக சொல்லி எல்லாரும் சரி திருக்கணிதப்படி சனி பயிற்சி ஆயிடுத்து அதை அப்படி வச்சுக்கலாம். ஆனால் நட்சத்திர சாரம் இன்னும் மாறாமல் இருக்கும் பொழுது அது அப்படி சனி பயிற்சியார் தான் சொல்கிறது சொல்கிறாங்க. அந்த டிபேட்டுக்கு நான் போக விரும்பலை. அதனால் இந்த மாதம் இது குரு பயிற்சி ஆனதாக தான் வச்சுக்கணும். ராகு கேது பயிற்சி ஆகிருக்கு. பட் இந்த மாதத்தில் தான் இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் தங்களுடைய சிறப்பான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். அதையொட்டி இந்த மாதம் இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், செயலிலும் எண்ணத்திலும் தனித்துவம் பெற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இந்த மாதத்தில் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். எது வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அதுவும் கிடைக்கும். கட்டங்கள் விலகி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வயது சிறு வயது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 15 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய படிக்கக்கூடியவர்கள் மற்ற விஷயங்களெல்லாம் கற்றுக்கணுங்கிற அந்த ஆர்வத்தில் இருப்பாங்க. பள்ளி படிப்பை தவிர மற்ற விஷயங்கள் ஸ்போர்ட்ஸு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவாக இந்த ராசி இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் கூட எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணுங்கிற ஒரு அடிப்படை எண்ணங்கள் இருக்கும். ஆனால் அது நிறைவாகுமான்னு பார்த்தா கற்றுக்க ஆரம்பிக்கலாம், ட்ரைனிங் எடுக்கலாம், கோச்சிங் போகலாம். ஆனால் அந்த ஃபினிஷிங் கிடைக்காது. முக்கால்வாசி கற்றுக்கிறது, அரைவாசி கற்றுக்கிறது, இல்லை இது என்னதான் அப்படின்னு போய் தெரிஞ்சுக்கிறது, ஆர்வத்தினால போய் கற்றுக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். எல்லா துறைகளும் அதே தான். இதில் முழுமை பெறாமல் பேரெடுக்கக்கூடிய நபர்களாகத்தான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள். சிறு வயதில் ஒரு 3வது படிக்கும் போதிலிருந்து, அதாவது குறைஞ்சது ஒரு 7 வயசு 8 வயசில் கற்றுக்கின்ற விஷயமெல்லாம் 70 வயசு வரைக்கும் அவர்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும், மெமரியாக பதிஞ்சிரும். அதனால் இந்த ராசியில் இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாத்தையும் கற்றுக்கணுங்கிற அந்த ஆர்வம் இருக்கும். ஒரு 20 வயதுக்கு மேலே 27, 28 வயது வரை இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணத்துக்குண்டான வரன் பார்க்கறது, பேச்சுவார்த்தை நடத்துறது நல்லது. சுபகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி குழந்தை சத் சந்தான புத்திர பாக்கியம் அப்படின்னு இருக்கக்கூடியது இந்த உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்பு ரொம்ப நல்ல முறையில் இருக்கிறதுனால எதிர்பார்க்கலாம், நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த ராசியில் ஆண்களுக்கு உடல் ரீதியாக எந்த குறைபாடும் இருக்காது. அது அஷ்டம சனி காலத்தில் திருமணம் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி சில தடைகள் இருக்கும், அது சரியாயிடும். இப்போ 9ல் ராகு உட்கார்றது நல்ல விஷயந்தான். அது யார் கூட இருக்குன்னா சனியோட இருக்கிறதாகவும் ஒரு கணக்கு வச்சுக்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போதும் ரெண்டும் சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்களை செய்ய விடாமல் தடுக்கிறதும் செய்யக்கூடாத விஷயங்களை செய்ய வைக்கிறதுமாக ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அது இந்த வயது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வயதுக்காரர்களுக்கு 20லேருந்து 30 வயதுக்குள்ள, 28 வயதுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த ஏற்றமும் உண்டு, தடுமாற்றமும் உண்டு. 28 வயசுக்கு மேலே 42 வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக நல்ல பலன் உண்டு, வளர்ச்சி உண்டு. இந்த லேவாதேவின்னு சொல்லக்கூடிய இந்த கொடுக்கல் வாங்கல் அந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், பேங்க் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய அழுத்தம் நிறையா இருக்கும். இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஏன்டா அந்த ஃபீல்டுக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் கொஞ்சம் சங்கடம் இருக்கும். ஆனால் அதையும் மீறி நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்திற்காக உழைப்பவர்கள் நீங்கள். குடும்பத்தினுடைய மேன்மையான விஷயங்களுக்காக உங்களுடைய உழைப்பு பலனை கொடுக்கும். 42 வயசுக்கு மேலே 50 வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக ஐடி செக்டாரில் வேலை செய்கிறவங்க, திடீர் வேலை இழப்புகள் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் புதியதாக வேறு இடங்களுக்கு போகிறதுக்குண்டான அந்த நல்ல காரியமும் நடக்கும். அதனால் வேலை போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்க ஒரு சில பேர்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும். அது அடுத்தடுத்து உடனடியாக உங்களுக்கு வேறு வேறு இடத்துல அப்ளை பண்ணி உடனே மற்ற இடத்துல வேலையும் கிடைக்கும். அதனால் இந்த கொஞ்சம் விஷயத்துக்கு தடுமாட்டம் வேண்டாம். கான்ட்ராக்ட் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும். பண இழப்பு கொஞ்சம் வரும். சினிமா துறையில், திரைத்துறையில், கவிதை, இந்த கதை எழுதுறது, இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேம்பாடான எண்ணங்கள் வரும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வீடு, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக குடியிருப்பதற்காக, சொந்தத்திற்காக கட்டின வீடோ இல்லை நிலம் வாங்குறதோ அதில் கட்டுறதோ உண்டான நல்ல நேரம் இந்த நேரம். அதற்குண்டான கடன் பண வசதி உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மார்க்கெட்டிங் அருமையாக இருக்கும். சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி கிட்ட கொண்டு போகும், சில விஷயங்கள் நடக்கவே நடக்காது. இந்த 3 செக்டாரும் இந்த ராசியில் உண்டு. அதனால் கிரகபலன் சாதகமாக இருக்குது. நல்ல விஷயங்கள்லாம் நிறையா நடக்கும். ஆனால் தடுமாட்டம் நிறையா இருக்கும். எது எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. 65 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் எங்கே பிரச்சனைன்னா குடும்பத்தில் மட்டும்தான் பிரச்சனைகள் வரும். உங்களுடைய எண்ணங்கள் செயல்களுக்கு யாரும் மதிப்பு தரமாட்டார்கள். மதிப்பை நீங்களே தேடிக்கணும். அதுக்கு உங்களுடைய டோட்டல் டிசைனையே மாற்றி இருக்கிறது நல்லது. இன்னும் வரக்கூடிய காலங்களுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். 76 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். பல நபர்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவு இருக்கும். குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் மன அமைதியாக இருக்கிறது நல்லது. ஏதாவது ஆன்மீகம், தினசரி வீட்டில் பூஜை, இல்லை ஏதாவது பக்கத்தில் இருக்கிற கோவிலில் போய் உட்கார்ந்துருக்கிறது, நம்ம குடும்பத்தை பற்றி வெளியாட்களில் பேசாமல் இருக்கிறது, வெளி இடத்துல பேசாமல் இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய மன நிம்மதியை கெடுக்காமல் மன அமைதியை கொடுக்கும்.